நாங்க தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம். நான் கூப்பிடுறேன் வாங்க, எங்க வச்சுக்கலாம்? தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டோம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
அதே மாதிரி மாணவர்களுடைய கல்வி கடன் அதையும் தள்ளுபடி பண்றேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
நூறு ரூபாய் வரைக்கும் கேஸ் சிலிண்டர் விலையை கம்மி பண்ணி தருவேன்னு கலைஞர் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எங்களுக்கு பணி வழங்குங்கன்னு தானே கேட்கிறோம். இதெல்லாம் நான் பண்ணுவேன்னு சொல்லி தானே நூத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையில வாக்கு கொடுத்து நாங்க எல்லாரும் எங்க சொந்த பந்த ஓட்டெல்லாம் உங்களுக்கு போட்டோம் இல்லையா? உங்களை நம்பி தானே போட்டோம்.
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரதா சொன்னாங்க குவிண்டாலுக்கு, கரும்புக்கு நாலாயிரம் ரூபா தரதா சொன்னாங்க. இது பூரா அறிக்கையில் இருக்கிறது அவங்க தான் சொல்றாங்க. நிறைவேற்றாங்களா?
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
நாங்கள் வந்தால், ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல?
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
அதாங்க ஒத்துக்கிறோம். அதை தவிர மீதி என்ன செய்யல? சொல்லாதையும் செஞ்சிருக்கோம். நான் கூப்பிடுறேன் அவரை, அவரு அவர் கூப்பிடுறாங்க, நான் கூப்பிடுறேன் வாங்க, அமித்ஷா அவர்களே வாங்க, நான் தயார்.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
Sir, this is sir, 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 please, please. No, no, sir, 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 I, I'm giving, sir, sir.